அஸ்ஸலாமு அலைக்கும். சில நேரம் வளர்ச்சிக்காக போராடுறதுக்கு முன்னாடி இடத்தை மாற்ற வேண்டி இருக்கும். இந்த வீடியோல ஏன் நல்லவங்க மதிக்கப்படுறது இல்ல, எப்ப வெளியேறது தவறு இல்ல, நபியுடைய வாழ்க்கையிலிருந்து இதுக்கு என்ன பாடம் நமக்கு கிடைக்குது, நீங்க எங்க நிக்கணும், இதெல்லாம் பத்தி பேச போறோம். இந்த வீடியோ முடிஞ்சதும் நீங்க ஒரே ஒரு கேள்வியை தான் யோசிப்பீங்க, நான் இன்னும் தவறான இடத்துல நிக்கிறேனா? வாங்க, உங்க மதிப்பு புரியாத இடத்துல இருந்து உங்க மதிப்பு உயர்ற இடம் வரைக்கும் ஒரு பயணத்தை ஒன்னா ஆரம்பிக்கலாம். ஒரு தண்ணி பாட்டில் கடையில அதோட விலை பத்து ரூபா. அதே தண்ணி பாட்டில் ஜிம்ல இருபது ரூபா, ஏர்போர்ட்ல நாற்பது ரூபா, ஃப்ளைட்டுக்குள்ள எழுபது ரூபா. இந்த உதாரணம் ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனா இதோட உண்மையான அர்த்தம் பலருக்கு இன்னும் புரியல. இந்த கதை தண்ணிய பத்தினது இல்ல, இது உங்களை பத்தினது தான். நீங்க நல்ல மனசு உள்ளவங்களா இருக்கலாம், யாரையும் ஏமாத்தாதவங்களா, உள்ளுக்குள்ள பயம் இருந்தாலும் வெளியில தைரியமா நடக்க முயற்சி பண்றவங்களா இருக்கலாம். ஆனா உங்க பேச்சை யாரும் கவனிக்கல, உங்க திறமையை சின்னதா பாக்குறாங்க, உங்க கனவை ஓவர் ட்ரீம்னு சொல்றாங்களா? இதெல்லாம் நடக்கும்போது நீங்க என்ன நினைப்பீங்க? என்கிட்ட எந்த திறமையும் இல்லை, என்கிட்ட ஏதோ குறை இருக்கு, அதனாலதான் எல்லாரும் இப்படி சொல்றாங்க அப்படின்னு நினைப்பீங்க. இங்கதான் ஒரு பெரிய தப்பு நடக்குது. தண்ணி கடையில பத்து ரூபா, அதே தண்ணி ஃப்ளைட்ல எழுபது ரூபா. தண்ணியோட குவாலிட்டி மாறல, பாட்டிலோட டிசைன் மாறல, சூழ்நிலை தான் மாறுச்சு. நீங்க மதிக்கப்படாதது உங்க மதிப்பு குறைவுனால இல்ல, நீங்க இருக்கக்கூடிய இடம் உங்க மதிப்பு தெரியாத இடமா இருக்கலாம். அல்லாஹ் குரான்ல சொல்றான், நிச்சயமாக அல்லாஹ் ஒரு கூட்டத்தின் நிலையை தம் நிலையை தாமே மாற்றிக்கொள்ளாத வரை அல்லாஹ் அவர்களை நிச்சயம் மாற்றுவதில்லைன்னு. இதோட அர்த்தம் என்ன? எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு அதே இடத்துல நிக்கணும்னு இஸ்லாம் சொல்லல. உங்க மனசை உடைக்கிற இடத்துல நீங்க நிரந்தரமா இருக்கணும்னு இஸ்லாம் சொல்லல. உதாரணமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கையை எடுத்துப்போம். நபியை மக்கால மதிக்காம நடக்கலையா, இழிவுபடுத்தலையா, துன்புறுத்தலையா? ஆனா நபி அதே இடத்துல உட்கார்ந்து ஒரு நாள் இவங்க புரிஞ்சுப்பாங்கன்னு காத்திருக்கல, ஹிஜ்ரத் செஞ்சாங்க. ஏன் என்னை மதிக்காத இடத்துல நான்லாம் இருக்க முடியாதுன்னு அகம்பாவமா? இல்ல, ஈமானுடைய பாதுகாப்புக்காக, தௌஹீதுடைய வளர்ச்சிக்காக, உம்மத்து உருவாகிறதுக்காக. சில நேரம் இடம் மாறுறது தோல்வி இல்லை, அது ஒரு ஸ்ட்ராட்டஜி. அதுதான் புத்திசாலித்தனமும் கூட. உங்க மதிப்பு புரியாத இடத்துல நீங்க விளக்கம் கொடுத்துக்கிட்டே இருந்தா நீங்க டயர்ட் ஆயிடுவீங்க. நான் சரியா நடக்கலையோ, என்கிட்ட எந்த திறமையும் இல்லையோன்னு self-doubt வரும். ஏன் ஈமான் கூட பாதிக்கப்படலாம். எல்லாருக்கும் உங்களை புரிய வைக்க வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இல்லை. நான் சொல்ல போற இந்த மூணு விஷயம் உங்க வாழ்க்கையில இருக்கான்னு கவனிங்க. அதுதான் எச்சரிக்கை அடையாளம். உங்க நல்ல பண்புகள் மதிப்பில்லாம பார்க்கப்படுதா? உங்க வளர்ச்சி கேலி செய்யப்படுதா? உங்களுடைய ஈமான் லட்சியம் அடக்கி வைக்கப்படுதா, நசுக்கப்படுதா? அப்ப பிரச்சனை நீங்க இல்ல, நீங்க இருக்கக்கூடிய இடம்தான். ஒரு தண்ணி பாட்டில் கூட சரியான இடத்துல இருந்தா அதோட மதிப்பு உயரும்னா, ஈமான், திறமை, கனவு இருக்கிற நீங்க சரியான இடத்துல இருந்தா எவ்வளவு உயர்வீங்க? இன்னைக்கு இந்த கேள்வியை உங்க மனசுக்குள்ள கேளுங்க. நான் என்னோட மதிப்பு தெரியாத இடத்துல இன்னும் இருக்கேனா? உங்க மதிப்பை நம்பாத இடத்துல நீங்க சத்தமா பேச வேணாம், அமைதியா இடத்த மாத்துங்க. இது அகம்பாவம் இல்ல, இது சுயமரியாதை, இது ஈமானுடைய பாதுகாப்பு.
உங்க மதிப்பு உங்களுக்குள்ள தான் இருக்கு. அதை எல்லாரும் உணர்ந்து மதிக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க எந்த இடத்துல இருக்கீங்களோ அதுதான் உங்க மதிப்பை நிர்ணயிக்கக்கூடிய முக்கியமான காரணமா இருக்கும். நீங்க வளர, முன்னேற, சிறந்த வாய்ப்புகளை அடைய உங்க சூழ்நிலையை மாத்தக்கூடிய துணிச்சல் உங்கள்கிட்ட இருக்கணும். உங்க மதிப்பை நீங்க உணருங்க. அதை புரியாத இடத்துல நேரத்தை வீணாக்காதீங்க. சரியான இடத்தை தேர்ந்தெடுத்து உங்க திறமையை பயன்படுத்துங்க. இறுதியா உங்க மதிப்பை உயர்த்தும்படி இறைவன்கிட்ட கேளுங்க. யா அல்லாஹ், எங்களை உருவாக்கியவனே, எங்களுடைய மதிப்பை மக்களின் வார்த்தையால் அளவிடப்படாதபடி எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்களை தாழ்த்தும் இடங்களில் நீ எங்களை நிரந்தரமாக வைத்திடாதே. எங்கள் ஈமான் நசுக்கப்படும் சூழலிலிருந்து எங்களை வெளியே கொண்டு வா. யா அல்லாஹ், எங்களுடைய நல்ல பண்புகளை பலவீனமாக பார்க்கும் கண்களிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. எங்களை நீ மதிக்கும் இடத்துக்கு, நீ விரும்பும் பாதைக்கு, எங்கள் திறமை உம்மத்திற்கு பயன் தரும் சூழலுக்கு எங்களை கொண்டு சேர்ப்பாயாக. யா அல்லாஹ், வெளியேற வேண்டிய இடத்தை எங்களுக்கு தெளிவாக காட்டு. நிற்க வேண்டிய இடத்தில் உறுதியான சபுரைத்தா. எங்களுடைய கனவுகளையும் ஈமானையும் சுய மரியாதையையும் ஒரே நேரத்தில் பாதுகாக்கத்தக்க ஞானத்தை எங்களுக்கு அருள்வாயாக. எங்களை உன்னை மறக்க வைக்கும் கூட்டத்திலிருந்து விலக்கி உன்னை நினைவுபடுத்தும் சூழலில் எங்களை நிலைநாட்டுவாயாக. யா அல்லாஹ், எங்கள் வாழ்க்கையில் எந்த இடம் எங்களுக்கு நன்மையோ அந்த இடத்திலே எங்களை உயர்த்துவாயாக. ஆமீன். இந்த விஷயம் உங்க மனசை தொட்டிருந்தா கமெண்ட் செக்ஷன்ல அல்ஹம்துலில்லான்னு டைப் பண்ணுங்க. இது போன்ற விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம Arul Marai Quran சேனலை லைக், ஷேர், Subscribe பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.